எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை இரண்டாம் பாடலுக்கான விளக்கம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உயுமாறண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். அம்பாள் வந்து ஆண்டாள் நாச்சியார் நம்மளை கூப்பிடுறான், வையத்து வாழ்வீர்கள். இந்த வையத்தில் நம்ம எல்லாரும் வாழ்ந்தோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அருளாள பெருமக்களுக்கு நம்ம வாழ்வு வாழ்வு மாதிரி தெரியலை போல இருக்கு. எப்படி சொல்கிறாங்க? வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆள்கின்றாய் ஆளாமல் காப்பானை ஏத்தாதே சொல்கின்றாய் கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவலக்கடலாய வெள்ளத்தே. நான் உன்னைய எங்கே கூப்பிடுறேன்? நீ வந்து அருள் நீராட அருள்துறைக்கு கூப்பிடுறேன். நீ என்னன்னா அருள்துறையை விட்டுட்டு இந்த மருள் துறையில் கடந்து நீராடிக்கிட்டு கிடக்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அருள்துறையில் நீராட கூப்பிடும்போது வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே, நீ ஒரு வாழ்க்கையாடா வாழ்கிற, வாழாத நெஞ்சமே, வாழணும்னு நினச்சி வாழுத்தங்க. நம்மளை கூப்பிடுறாரு, வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே. நீ வாழலை, ஆனால் வாழ்கின்றேன்னு இருக்க, என்ன செய்யற? வல்வினைப்பட்டு சூழ்கின்றாய். நீ வல்வினைப்பட்டு நீ வந்து ஆளாமல் காப்பானை ஏத்தாதே சூழ்கின்றாய் கேடு உனக்கு. நீ அப்போ ஆளாமல் காப்பானை ஏத்தணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? எதில் ஆளாமல் காப்பானை ஏத்தணும்? ஆள்கின்றாய் ஆளாமல். நம்ம எல்லாரும் வந்து ஆளுதல் அந்த துறையில் நீராடுதோம். அப்படி நீராடும்போது ஆள்கின்றாய் ஆளாமல் காப்பானை ஏத்தாதே சொல்கின்றாய் கேடுனக்கு சொல்கின்றேன் பல்காலம். நான் உனக்கு பல காலம் சொல்ல, நீ இங்கே வாடா கண்ணு, இங்கே வாடா கண்ணு, கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லேன், கேட்க மாட்டேங்க என் பேச்ச. அதனால் நீங்கள் வா வாழு, வையத்து வாழ்வீர்கள். நீங்கள் வையத்துள் பிறந்தது எதுக்காக வேண்டி பிறந்த? இறைவன் வந்து நமக்கு தனு கரண புவன போக்கியங்களை கொடுத்துருக்குறான். எதுக்காக வேண்டி? நீ இந்த உலகத்தில் உண்டான எல்லா கருவிகரணங்கள் படைத்த என்னுடைய பயனை அனுபவித்து கொண்டு என்னையும் அதோடு அனுபவிச்சுக்கோ. யாரும் துறவியாக போகணும்னு நம்மளை பிறப்பு எடுக்க சொல்லலை. எல்லாரும் வாழுங்க, வையத்து வாழ்வீர்கள், நீங்கள் வாழணும். ஆனால் கேடுனக்கு சொல்கின்றாய். ஆனால் நீங்கள் என்ன வாழலைப்பா, உங்களுக்கு உங்களே கேடு சூழ்ந்துக்கிறீங்களே. ஆண்டாள் வந்து ரொம்ப அன்பாக கூப்பிட்றா நம்மளையெல்லாம், வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. நான் வந்து பாவை நோன்பு நோக்கிறேன். கிரிசை அப்படின்னா கிரியைகள், செயல்கள் அப்படிங்கிறதுக்கு கிரிசைன்னு பேர். கிரியைனா செயல் அப்படின்னு அர்த்தம், கிரியைகள்னா செயல்கள் அப்படின்னு பேர்.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. நான் சொல்லக்கூடிய கிரிசை சடங்குகள் என்ன, விதிமுறைகள் என்ன அப்படிங்கக்கூடியதை நீங்கள் கேளுங்க. பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி. நாங்கள் பரமன் அடிபாடணும். ஆனால் நீங்கள் வாங்க, எதுக்காக வேண்டி நீங்கள் வாழ்தோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? வாழ்கிற வாழ்க்கை என்ன வாழ்க்கை? பரமன் அடிபாடும் வாழ்க்கையே வாழ்க்கை. அவங்க தான் வையத்துள் வாழ்வீர்கள், அவங்க தான் வாழ்வாங்கு வாழ்வாங்க. மீதி பேர் அவங்க வாழ்க்கை வாழ்க்கை இல்லை. அதனால் வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. நான் செய்யக்கூடிய கிரிசைகள் இப்போ நம்ம வந்து சமீபமாக ஒரு அடியவர், அவங்க வந்து இன்னொரு நாட்டில் இருக்கிறாங்க. அந்த நாட்டுக்கு நம்மளுடைய ஜனாதிபதி, நம்மளுடைய பிரதமர் போயிருக்கிறார். இப்போ அவர் போன உடனே இவங்க பிரதமரை பார்க்கக்கூடிய வாய்ப்பு, பிரதமருக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது தன்னுடைய குழந்தையை அறிமுகப்படுத்தி அந்த குழந்தை கையால் வடைஞ்ச படத்தை, ஓவியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. அந்த குழந்தைக்கு 3 அல்லது 4 வயசு இருக்கும். அந்த குழந்தை கையால் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதுக்கு கிடைக்கும். அப்படி கிடைச்ச உடனே அந்த அந்த குழந்தைய பெற்றோர்கள் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, இன்னைக்கு தான் நான் பிறந்ததனுடைய பலனே நான் அனுபவித்தேன், இன்னைக்கு நான் பிறந்ததுடைய பலனே அனுபவித்தேன். என் பொண்ணு சின்னதுலேருந்து ஒன்றாவது ஒரு வயசு ஆனதுலேருந்தே ஏதோ ஒரு பேப்பர் எடுத்து அவருக்கு எதை என்ன சொல்லி கொடுத்தானாலும் அது என்னவோ கிறுக்கிக்கிட்டே இருப்பாள். 3 வயசுக்குள்ளே பிரதமர் படத்தையே வரைஞ்சி அவர்கிட்டே கையெழுத்து வாங்கி வாங்கக்கூடியது. அவர் வந்து வேற உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்ட உடனே அவ எனக்கு நீங்கள் இது செஞ்சதே போதும்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லிட்டா, அது எனக்கு ஒரு பெரும் பாக்கியம் அப்படின்னு சொல்லாங்க. அப்போ நாம் வந்து வையத்து வாழ்வீர்கள், நீங்கள் வாழணும். எப்படி வாழணும்? நான் வந்து அவங்கள பற்றி சொல்லி இவங்களை பற்றி சொல்லி இவங்களை பற்றி சொல்லி இதுவா வாழ்க்கை? வையத்து வாழ்கிற வாழ்க்கை என்ன? நெறியான ஒரு தலைவனை நாம் பார்க்கறது கூட வாழ்கிற வாழ்க்கையினுடைய பலன்தான். நம்மளுடைய தலைவன் ஆன்மநாயகனை பார்க்கறது கூட ஒரு வாழ்க்கையினுடைய பயன்தான். அதுதான் வாழ்வினுடைய இலக்காக நமக்கு இருக்கணும். அப்போ வையத்து வாழ்வீர்கள், நீங்கள் வாழ்ந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க குழந்தைங்களா, ஆனால் வாழ்க்கையினுடைய பயன் என்ன? வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு பாவை நோன்பு செய்தோம். அந்த பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோம். ஒரு நோன்பு எடுக்கிறோம், அந்த நோன்புக்கு நம்ம செய்ய வேண்டிய கிரிசைகள் செயல்கள் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த செயல்கள் என்ன? அப்போ அட்டாங்க யோகத்தில் முதல்ல இயமம் நியமம் ரெண்டு தான் அவர் முதல்ல இருந்தே தொடங்குறாரு. அப்போ அதில் இயம நியமங்களை நீங்கள் கடைப்பிடிக்கணும். ஒரு பாவை நோன்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு இயமம் என்ன நியமம் என்ன தெரிஞ்சுக்கோங்க. செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடல். நம்மளுடைய இலக்கு என்ன? பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடி பாடணும். பரமன் அடி பாடணும், பாட வேண்டும். யாரை பாட வேண்டும்?
பரமன் அடியை பாட வேண்டும். அது ஒரு இலக்கு வச்சுக்கோங்க. உங்களுடைய பிறந்த பிறவினுடைய கொள்கை என்ன? பரமன் அடி பாட வேண்டும். யார் அந்த பரமன்? பரமன்னா அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை பரமன்னு சொல்லிக்கலாம். பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன். பார்க்கடல்ல அரிதியில் கொண்டுகிட்டு இருக்கிறான். இந்த உலகம் முழுதையும் அண்ட சராசரம் அனைத்தையும் பிறவையும் எண்தர இயக்கும் எண்தனி சித்தாக அண்ட கோடிகளை எல்லாம் பார்த்து அவர்களுக்கு படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல்ங்கக்கூடியதெல்லாம் செஞ்சுட்டு அவன் இருக்கிறான். அவன் அரிதுயிலாக, ஆனால் எல்லாருக்கும் பார்க்கும்போது தூங்குற மாதிரி இருக்கிறான். அதை சொல்கிறாரு, பையத்துயின்ற பரமனடி பாடி. நீங்கள் நான் யாரை பற்றி சொல்லேன்? பரமனை பற்றி சொல்கின்றேன். அவனை பாடணும்னு சொல்கிறேன். அவனை எப்படி பாடணும்? அவனுடைய அடிப்பேற்றை நாம் அடைய வேண்டும் என்று பாட வேண்டும். பாட வேண்டும், அடிபாட வேண்டும், பரமன் அடிபாட வேண்டும். அவன் யாரு? பையத்துயின்ற பரமன். அவன் அரிதுயில். நம்ம யாரும் கூட அப்படி மெதுவாக அரிதுயில் மாதிரி கொஞ்சம் அரக்கணம் போட்டுக்கிட்டு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி யாரோ ஒருத்தங்க வந்து நம்மளை தேவையில்லாதவங்க பார்க்க வந்தாங்கன்னா தூங்குற மாதிரி ஒரு பாசாங்க போட்டு அவங்களா இல்லை, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி. அவன் தான் பரமாத்மா. அவனுடைய அடி பாட வேண்டும். அதை எங்களுடைய கிரியையில் இது மிக முக்கியமான பங்கு. நாங்கள் செய்யக்கூடிய கிரியை, நாங்கள் செய்யக்கூடிய செயலில் முக்கியமான பங்கு பரமனடியை பாடி பரவ வேண்டும். அது வச்சுக்கிட்டீங்களா? அதுக்கப்புறம் அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நெய்யுண்ணோம், பால் உண்ணோம், நாட்காலே நீராடி. நாங்கள் நெய் சாப்பிட மாட்டோம், பால் சாப்பிட மாட்டோம். நாட்காலே நீராடி மையிட்டு எழுதும். இதில் நெய், பால் இவைகள் இரண்டும் இந்த உடலை வளர்ப்பன. நாங்கள் வந்து உடல் வளர்க்கறதுக்காக பிறந்திருக்கிறோம். அந்த உடலை நெய் பால் சாப்பிட்டு உடலை வளர்க்கறதுக்காக பிறந்திருக்கோம். நெய் உண்ணோம், பால் உண்ணோம். நாங்கள் இதுக்காக வேண்டி பிறக்கலை. அப்புறம் நாட்காலே நீராடி தூங்குறதுக்கும் நாங்கள் பிறக்கலை. காலையில் அதிகாலை பொழுது, நாட்காலே நீராடி அதிகாலை பொழுது, காலை பொழுதுல ஞாயிற்றுக்கிழமைனா நம்ம பிள்ளைகள் வந்து 11 மணி வரைக்கும் எந்திக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையா? யார் சொல்லித்தரா? எந்த தர்மத்தை அவங்க கடைப்பிடிக்கிறாங்க? நமக்கு ஒன்றும் தெரியலை. நான் ஆண்டாள் நாச்சியார் சொல்றார், நான் நெய்யுண்ணோம், பாலுண்ணோம், நாட்காலே நீர். உடல் சம்பந்தப்பட்ட தேவைகளை நாங்கள் வந்து ஏற்றுக்கலை. அதுக்கு சரி, அதுக்கப்புறம் என்ன? மையிட்டு எழுதும், மலரிட்டு நான் முடியும். இப்போ நான் இதை நாங்கள் செய்யலை. எதுக்காக வேண்டி செய்யலை? நெய்யுண்ணோம் பாலுண்ணோம், வயிற்றுப்பாட்டுக்கு நாங்கள் பிறக்கலை. அப்புறம் மையிட்டு எழுதும், மலரிட்டு நாம் முடியும், செய்யாதன செய்யும். மையும் மலரும் யாருக்கு இடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இது வந்து உடம்பை அழகுபடுத்திக்கிட, புற அழகை வெளிப்படுத்தி கொள்வதற்காக வேண்டி. அப்போ நெய்யும் பாலும் வயிற்றுப்பாட்டுக்கு, மையிட்டு எழுதுதலும் மலரிட்டு நாமுடிதலும் அழகை மிளிரச் செய்வது. நான் பூ வச்சுக்கிறேன், பொட்டு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னான்.
இப்போல்லாம் திருக்கோயில்களுக்கு இப்போ எல்லாரும் வராங்க, எல்லாரும் பாவை நோன்பு நோக்குறாங்களோ என்னமோ தெரியல. ஆனால் காலையில் நான் 5 மணிக்கெல்லாம் எல்லா திருக்கோயில்லையும், நான் கடையநல்லூரில் சொல்லேன், வேறு எந்த ஊர்லேயும் தெரியல, மையிட்டெழுதும் மலரிட்டு நான் முடியும். காலையில் திருப்புளியெழுச்சி 30 நாளும் பெண்கள் வந்து இங்கேருந்து தலைமுடிக்கு இல்லை பூவு, இங்கேருந்து இங்கே வரைக்கும் இடுப்பு வரைக்கும் பூவு, ரெண்டு பக்கமும் அந்த வேகத்தில் பூ வச்சுக்கிட்டு தான் அவங்க நடந்து வருவாங்க. நோன்பினுடைய இலக்கு என்ன? இந்த உடலை பேணி அந்த அழிந்து போகிற இந்த உடலுக்கு அலங்காரம் பண்ணி கொண்டிருந்தான் அந்த நேரம் கூட பரமனை துதிப்பதற்கான நேரத்திலேருந்து விளங்குது. நம்ம முகத்தை பார்த்தோம், நான் பாலை காய்ச்சினேன், தயிரை காய்ச்சினேன், நெய்யை காய்ச்சினேன், இது இன்னொரு பொருள். ஏன்னா நான் எப்படி உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை யாவும் கண்ணன். காலையில் எந்திக்கிறேன், எதுக்கு? வையத்துள் வாழ்வீர்கள். நான் வாழணும். எப்படி வாழணும்? எப்படி வேத ஆகமங்கள் நம்மளுடைய பரமனை துதிப்பதற்காக வேண்டி வாழச் சொல்கின்றதோ அப்படி வாழணும். அதுக்காக வேண்டி நான் என்ன செய்யணும்? நான் சாப்பிட்ற நெய் பரமாத்மா, நான் சாப்பிட்ற சோறு பரமாத்மா. அப்புறம் இந்த சோறு இந்த நெய் எதுக்கு? அதனால் எனக்கு அது தேவையில்லை. மைய அதை அந்த ஆழ்வார் பாசுரத்திலே சொல்லார்ல, உண்ணும் சோறும் தின்னும் வெற்றிலையும் பருகும் நீரும் எல்லாம் கண்ணன். நான் அவனை பருகிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த பால் இந்த சோறு இந்த நெய் எனக்கு தேவையில்லை. அது சொல்கிறார், நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி. நான் தூக்கத்துக்கு இடம் கொடுக்கல, காலையிலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நான் முடியும். நான் பூமாலை புனைந்து கொள்வது நம்ம சாஸ்திரங்களில் சனாதன தர்மங்களில் ஒவ்வொரு பெண்களும் பூ வச்சுக்கணும்னு தான் சொல்லுது, பூ வைக்காதீங்கன்னு சொல்லலை. ஆனால் நான் இப்போ தலையை வாரி உடம்புக்கு அலங்காரம் பண்ணிட்டு நாங்கள் இந்த கண்ணாடி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரம் கூட இறை சிந்தனையிலிருந்து வலுவாது. இமைப்போதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அப்போ ஒரு நொடி கூட இமைக்கும் பொழுது கூட நம்மை விட்டு இறைவன் நீங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி மனத்தகத்தான் இறைவனை பற்றி பாடும்போது வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை. அப்போ வாயானாக அவன் இருக்கிறான், மனத்தானாக இருக்கிறான், மனத்துள் நின்ற கருத்தானாக இருக்கிறான், கருத்தறிந்து முடிப்பானாக இருக்கிறான். அவன் அவன் அதுக்கு மேலே எனக்கு தலையை வாரிக்கணும், பூ வச்சுக்கணும், பொட்டு வச்சுக்கணும், அது எனக்கு தோணலையே. அவன் அனைத்துமாய் அவன் இருக்கும்போது அதனால் அதுவும் முடியலை. அப்போ வயிறு பாட்டும் இல்லை, உடல் அழகு பாட்டும் இல்லை, எனக்கு அதுவும் தேவையில்லை. மையிட்டு எழுதும் மலரிட்டு நான் முடியும் செய்யாதன செய்யும். வேத வழியில் இப்போ நிறைய பேர் இந்த மீடியாக்களாக இருக்கட்டும் அல்லது புத்தகங்களாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே வந்து மந்திரங்கள், ஏகப்பட்ட மந்திரங்கள். நாமே வந்து ஏறத்தாழ 100 மந்திரங்களுக்கு குறைவில்லாமல் நம்ம போட்டிருக்கலாம் நான் நினைக்கிறேன். அப்படி அது எல்லாமே நான் வந்து செய்யாதன செய்வதற்காக வேண்டி போடலை, திருமந்திரத்திலிருந்து எடுத்து போட்டது. இறைவன் என்னுள் நின்று உணர்த்தியதை எடுத்து போட்டதுதான் அது. அதில் கூட எல்லாரும் அம்மா நாங்கள் எந்த மந்திரத்தை சொல்கிறது, எப்போ சொல்கிறது, எப்படி சொல்கிறது அப்படியெல்லாம் கேட்குறாங்க. நான் உங்களுக்கு எது தேவையோ, நீங்கள் சரணாகதி அடைந்திருந்தால் உங்களுக்கு எது தேவையோ அந்த மந்திரத்தை அதுவே உங்களுக்கு காட்டி கொடுக்கும். நீங்கள் போய் தேடணும்னு அவசியம் இல்லை. எங்கேயாவது நீங்கள் பாங்க, அருளாள பெருமக்களை தேடி இறைவனே வந்திருக்கிறான். ஆண்டாளை தேடி இறைவன் தானே வந்தான், மணிவாசகரை தேடி இறைவன் தானே வந்தான், அப்பரை தேடி இறைவன் தானே வந்தான், சுந்தரரை தேடி இறைவன் தானே. இவங்கள தேடி போனாங்க இல்லையே, இறைவன் இவங்களை தேடி வருவான். எப்போ? நம்மகிட்ட சத்தியம் இருக்க வரைக்கும், நம்மகிட்ட சரணாகதி இருக்க வரைக்கும், நம்மகிட்ட நீ தான் வேணும் அப்படிங்கிற நினைவு இருக்க வரைக்கும். அவன் அப்போ அவனே தான் வேணும் அப்படின்னா நாங்கள் சாப்பிட வேண்டாமா, நாங்கள் குளிக்க வேண்டாமா, எங்களுக்கு வீடு வேண்டாமா? நீ அது கேட்டேன்னா அது தருவான், அவனை கேட்டால் அவன் தருவான். நீங்கள் எது கேட்குறீங்களோ அது வேண்டுவார் வேண்டுவது ஈவான் கண்டாய் விரதமலாம் ஆண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய் அப்படிங்கிறார். வேண்டுவது ஈவது அவனுடைய கடமை. நம்ம பிள்ளைங்க கேட்டுருச்சு, நம்மகிட்டே கொஞ்சம் இறக்க சுபாவம் உள்ள விட்டு, ஏம்மா அதை தரமாட்டியா, ஏக்கா அதை தரமாட்டியா, எனக்கு இது செய்ய மாட்டியா அப்படின்னு கேட்கும்போது அவங்களே இவங்க ஓயாமல் கேட்குறாங்க, வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்கும்போது பேரண்ட நாயகன் நமக்கு தராமலா இருப்பான்? தருவான். நமக்கு கேட்க தெரியலை, அவன் தான் குறை. மற்றபடி அவன் அள்ளி அளந்து தர காத்திருக்கிறான். அவர் சொல்கிறாரு, முதல்ல வந்து வயிற்று பாட்டை கவனிச்சிட்டாரு. அப்புறம் உடல் அழகு தேவையில்லை, நெய்யுண்ணோம் இயமம் நேமம் என்ன சொல்கிறாரு பாருங்க. நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும். அப்போ நெய் யாரு? பரமனே எங்களுக்கு நெய். தனியாக ஒரு மாட்டுப்பால்லேருந்து கறந்து கடைஞ்சி நெய் எடுத்து காய்ச்சி உருக்கி நாங்கள் சாப்பிடணும். நெய் உண்ணோம் பால் உண்ணோம் எல்லாம் என்ன தின்னும் சோறு அவன்தான். என்னுடைய உணர்வு முழுவதும் வாரிக்கொண்டு விளங்கினேன், வழங்குகின்றாய்க்கு அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு. அவன் அப்படியே அருளார் அமுத பொழிவாக இருக்கிறான். அப்படியே வாரிக்கொண்டு நம்ம விழுங்க. இந்த சோறு, இந்த கறி, இந்த கூட்டு குழம்பு இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அது சொல்றார், மையிட்டு எழுதும் மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யும். எது வேதங்கள்ல இப்ப எல்லாத்துலேயும் மந்திரங்கள் இருக்கா? மந்திரங்களை சொல்றதுக்கான பொறுமை நம்மகிட்ட இல்லை, அதை கவனிக்கக்கூடிய பொறுமையும் நம்மகிட்ட இல்லை. எது நாட்காலே நீராடி பரமன் அடிபாட வந்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட ஏதாவது ஒரு கருத்து பதிவு இருந்ததுன்னா நம்ம குழம்ப மாட்டோம். எனக்கு பொறுமை இல்லைம்மா, எனக்குன்னு உள்ள மந்திரத்தை நீங்கள், நான் வெளிநாட்டில் தான் இருப்பேன், எனக்குள்ள மந்திரத்தை நீங்கள் அங்கேருந்து எனக்கு வந்து ஏன் நீங்கள் தான் கதையிலலாம் சொல்கிறீங்கல்ல, இவர் வந்து தூர்தர்ஷன் மூலமாக காட்சி கொடுத்தார்ல அகஸ்தியருக்கு அப்படின்னு கதை சொல்றீங்களா? நீங்களும் தூர்தர்ஷன் மூலம், நான் என்ன பேரண்ட நாயகனா? நான் என்ன ஐந்தொழிலும் ஏற்ற போகிறேனா? நீங்கள் தூர்தர்ஷன் மூலமாக எங்களுக்கு பார்த்து சொல்லுங்கம்மா, எங்களுக்கு என்ன மந்திரம்னு சொல்லுங்கம்மா. நான் எந்த முயற்சியே பண்ண மாட்டேன். அப்புறம் நீங்கள் என்ன தான் பண்ணுவீங்க? எனக்கு ஏதோ ஒரு இதில் லிஃப்ட்டில் கூட்டிகிட்டு போய் எனக்கு தர வேண்டியது எதுக்காக வேண்டி? இறைவனை தரதுக்காக வேண்டி இல்லை. நான் சாப்பிடணும், நான் அனுபவிக்கணும், நான் சேலஞ்சு விட்டுருக்கேன். நான் இது மாதிரி செஞ்சு காட்டுறேன் பாருன்னு சேலஞ்சு விட்டுருக்கேன். அந்த சேலஞ்சுக்காக வேண்டி எனக்கு செய்யணும். இது என்ன நியாயம்? நம்மளுடைய பக்திக்கோ ஞானத்துக்கோ வைராக்கியத்துக்கோ சம்பந்தமான சேலஞ்சா இது? இப்படி ஒரு சேலஞ்சு விட்டு நம்ம என்ன சாதிக்க போகிறோம்? ஒன்றும் இல்லை. எல்லாம் அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இவை நான்கும் இழுக்கா இயன்ற தரம். அறத்தின் வழி நின்று அறத்தை சம்பாதிங்க. அழுக்காறு பொறாமப்படாதீங்க, அவா பேராசைப்படாதீங்க, வெகுளி கோவப்படாதீங்க, இன்னாச்சொல் கடுஞ்சொல்லை சொல்லாதீங்க. இப்படியெல்லாம் சொல்லியிருக்கு. இதுதான் அறம்னு சொல்லியிருக்கு. இப்படி வாழுங்கன்னு சொல்லியிருக்கு. நாம் இதெல்லாம் செஞ்சுட்டு என்னை அவங்க இது சொன்னாங்க, நான் எந்த மந்திரத்தை சொல்லி நான் அவங்கள அடிக்கணும்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நம்ம எந்த மந்திரத்தைன்னு சொல்கிறது? இப்போ இப்படி எண்ணத்தில் நம்ம மந்திரம் சொன்னால் நமக்கு மந்திரம் பலிக்குமா? நமக்கு மந்திரம் கைகூடுமா? அதெல்லாம் நமக்கு யாருமே செய்யலை. அதனால் இவன் முன்னக்கூட்டியே அம்மாள் வந்து நமக்கு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டா. மையிட்டு எழுதும் மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யும். வேதங்களில் எது சொல்லப்பட்டிருக்கோ, எது மனத்துக்கண் மாசியில நாதல் அனைத்து அரண் அப்படிதான் சொல்லியிருக்கு. உன் மனதில் தூசோ குப்பையோ கூலமோ அவனை பற்றி இவனை பற்றி இவனை பற்றி அதெல்லாம் வச்சுக்காத. மையிட்டு எழுதும் மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யும். தீக்குறளை சென்றோதும். குறளை அப்படின்னா கோள் சொல்லுது. இங்கேருந்து கேட்டு போய் குடுக்குடுன்னு அங்கே போய் சொல்லுது, அங்கேருந்து கேட்டு போய் குடுக்குடுன்னு இங்கே வந்து சொல்லுது. இது குறளை அப்படின்னு பேர். இந்த வார்த்தைக்கு ஒருத்தர்கிட்ட கேட்டு ஒருத்தர்கிட்ட போய் சொல்கிறது. தேவையில்லாத ஒருத்தர் வாயை நோண்டி அவங்க குடும்ப விஷயங்களெல்லாம் நோண்டுறது. இதுக்கு எல்லாத்துக்கும் குறளைங்கக்கூடிய ஒரு பேர் தான். நாங்கள் செய்யாதன செய்யோம். எங்களுக்கு முன்னோர்கள் எது விதிக்கப்பட்ட விதியோ அதை செய்வோம். என் குடும்பத்தில் இந்த நோன்பு தான் இருப்பாங்க, என் குடும்பத்தில் இந்த பிரார்த்தனை தான் பண்ணுவாங்க, அதை தான் நாங்கள் செஞ்சிட்டே வருவோம். வேறு எதுவும் புதுசாக ஒன்று கற்றுக்கிட்டு அங்கே அது கிடச்சிரும், இங்கே இது கிடச்சிரும், இங்கே இது கிடச்சிரும், இங்கே இது கிடச்சிரும், எது கிடைச்சானாலும் எங்களுக்கு இறைவன் ஒருவனே போதும். வானேயும் பெறல் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்து முறை. எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், எங்களுக்கு இறைவா நீ தான் வேணும். அந்த வானேயும் பெறல் வேண்டேன், எனக்கு எதுவுமே தேவையில்லை கண்ணா. அப்படி மாதிரி ஒரு வைராக்கியம் நம்மகிட்ட இருக்கணும். அதனால் செய்யாதன செய்யும். எங்கள் முன்னோர்கள் எனக்கு என்ன விதிச்சிருக்காங்களோ, என்னுடைய குடிப்பிறப்பில் எது உள்ளதோ, என்னுடைய சம்பிரதாயத்தில் என்ன உள்ளதோ, என்னை சுற்றி இப்போ நமக்கு சாப்பிடணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு 50 கிலோமீட்டருக்கு இடையில உண்டான பொருட்களை நம்ம சாப்பிட்டோன்னா நம்ம நோவு, நம்ம உடம்புக்கு எந்த நோயுமே வராது. அங்கேருந்து காய்ச்சிருக்கு, இங்கேருந்து காய்ச்சிருக்கு, என்னமோ புறக்கோழி கழுத குதிரை என்னென்னமோ சொல்கிறாங்க. அத்தனையும் போட்டு சாப்பிட்டுட்டு அதை விளைய வைக்கிறதுக்கு அவன் பண்ணுற பாடு, அதுக்கான ஊசி மருந்துகள், அதுக்கான தெளிப்பான்கள் அது இது போட்டு அது அவன் நாட்டுக்கு அவன் சூழ்நிலைக்கு அவனுக்கு வளர்க்கறதுக்கு சரி. நம்ம நாட்டு நம்ம வளர்ப்பு நம்ம சூழ்நிலை நம்ம திசுக்கள் எதுக்கு கட்டமைக்கப்பட்டிருக்கு, நம்மளுடைய குரோமோசோம்கள் எப்படி டைஅப் பண்ணப்பட்டிருக்கு அது தெரியலை. ஆனால் நம்ம இதில் சத்து அதில் சத்து அதில் சத்து, காஸ்மிக் எனர்ஜியில் இருக்க அனைத்து சத்துக்களும் சில முத்திரைகள் மூலமாக அந்த சத்துக்களை எல்லாம் நம்ம பிடிச்சிக்கலாம். ஆனால் நம்ம இதில் சத்து அதில் சத்து, இதை சாப்பிடாத அதை சாப்பிடாத அதை சாப்பிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு டிவி சேனலில் ஒரு நிகழ்ச்சி ஒரு நாள் பார்த்தேன். வேலாயுதம் அப்படின்னு டாக்டர் வேலாயுதம்னு ஒரு சித்தா டாக்டர் அதில் பண்ணிக்கிட்டு இருந்தார். சர்க்கரை நோய்க்கு அதில் மருந்து கொடுக்குறேன்னு அவருடைய சேனலில் வந்து யாரோ பார்த்துட்டு நான் இந்த டாக்டர்கிட்ட கன்சல்டேஷனுக்கு போகலாமான்னு அவர் சொல்றார். இங்கே பாரு, என்கிட்ட யாரும் மருத்துவத்துக்கு வர்றதானா, மதுரையில் ஒரு ஆசிரமம் மாதிரி வச்சு பௌர்ணமிக்கு பௌர்ணமி பூஜை போடுவார் போலுக்கு அவர். எனக்கு சுகர் இருக்குது, கழுதை இருக்குது, குதிரை இருக்குது, நான் கூழைத்தான் குடிப்பேன், நான் கஞ்சியைத்தான் குடிப்பேன், நான் அதைத்தான் குடிப்பேன், இதைத்தான் குடிப்பேன், அதெல்லாம் நீ என்கிட்ட வந்தால் வரக்கூடாது. நான் சோறு சாப்பிட மாட்டேன், நான் வந்து கேப்பை தான் சாப்பிடுவேன், கோதுமை சாப்பிட்ற எவனும் என்கிட்ட வரக்கூடாது. கேழ்வரகு எந்த நேரத்தில் எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் விதி இருக்குது. கோடை காலத்தில் கேழ்வரகு சில உடம்புக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது. இதெல்லாம் இருக்குது. நீ சும்மா வந்து அவன் அதை சாப்பிடு, ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு திசுக்களுடைய குரோமோசோம்களுடைய டைப் வேறு. அதனால் எங்கிட்ட நீ வரதானா இரவு மாமிச உணவு எடுக்கக்கூடாதுங்க ஒரு கண்டிஷன் தான் என்கிட்ட. மீதி நீ என்ன வேணால் சாப்பிடு. நம்ம நாட்டில் விளையிற பொருள், தமிழ்நாட்டில் விளையிற பொருள், நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த ஏரியாக்குள்ளே ஒரு 50 மைலுக்குள்ளே விளையக்கூடிய பொருள் என்ன வேணால் நீ சாப்பிடு. உனக்கு எது சாத்தியமோ அதை செஞ்சு சாப்பிடு. இரவுல மாமிசம் சாப்பிடாத. மற்றபடி சுகருக்கு நான் கொடுக்குற மருந்து 6 மாதம் எடுத்துக்கிட்டால் காணாமல் போயிருங்க. செய்யாதானே செய்யும். இப்போ நாம் என்ன, அந்த நாட்டிலேருந்து ஒரு மருந்து வந்திருக்கு, அதை ஏதோ ஒரு ஃப்ளேக்கு ஒரு சின்னதாக அது என்னவோ சொல்கிறாங்க, அது காலையில் கஞ்சி குடிங்கங்கிறாங்க. அந்த கஞ்சியை, அது எனக்கு பேர் கூட இப்போ எனக்கு தெரியலை. என்னம்மா? கான்ஃப்ளிக்ஸா?
கான்ஃப்ளேக்ஸ், மக்காச்சோளம், மக்காச்சோளம்.
மக்காச்சோளம். அதை தயாரிக்கிறதுக்கு அந்த கான்ஃப்ளெக்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அதை தயாரிக்கிறதுக்கு அவன் அந்த அணுகுமுறை போட்டிருக்கிறான் பாருங்க. அவன் நாட்டில் ஒரு காலத்தில் அவ்வளோ வளைஞ்சிருச்சு. இது என்ன பண்ணான்னு பார்த்தா இது இப்படி சத்தக்குழி சௌரியமாக அவன் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணால் நம்ம எல்லாரும் அதை பிடிச்சிக்கிட்டோம். அதெல்லாம் வந்து தேவையில்லாத உணவு. அதில் அவன் அதை பியூரிஃபை பண்ணதுக்கு, மைதாவை பியூரிஃபை பண்ணதுக்கு 73 கெமிக்கல் போடுறதா சொல்கிறாங்க. அதை விட 150-200 கெமிக்கல் போட்டு அதை கொண்டுட்டு வராங்க. இதெல்லாம் நமக்கு செய்யாதானே செய்யும். நம்ம நாட்டுக்குள்ளே என்ன விளையுதோ அது நம்ம உடம்புக்கு சரியாக இருக்கும். இவன் சொன்னான், அவன் சொன்னான், அவன் சொன்னான், மீடியாக்கள் சொல்லி நம்மளை அப்படியே குழப்புது. நீங்கள் வந்து ஆன்மீகத்துக்கு அப்படிதான், உணவுக்கு மட்டுமில்லை, ஆன்மீகத்துக்கு அப்படிதான். ஆனால் செய்யாதானே செய்யும். நீங்கள் அதெல்லாம் உங்கள் எவனோ சொன்னான், அவனோ சொன்னான், அவனோ சொன்னான், எவன் சொன்னதையும் நீங்கள் செய்யாதீங்க. என்னுடைய பாரம்பரியம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழுங்க. செய்யாதானே தீக்குறளை சென்றது. அவனை பற்றி இவனை பற்றி இவன் தோளந்தொத்தியை பற்றி குறளை சொல்லாதீர்கள். யாரும் எப்படி செஞ்சுட்டு போகிறாங்க. தீக்குறளை சென்றோதும். இந்த குறளை சொல்கிறதுக்கு நான் ஏற்கனவே இதை 2-3 பதிவில் போட்டிருக்கிறேன். ஒரு ராஜா வந்து தனக்கு குஷ்டரோகம் இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி அன்னம்பாலிப்பு நடத்தினானாம். அன்னம்பாலிப்பு ஏகபோகமாக அன்னம்பாலிப்பு நடத்திக்கிட்டே இருக்கான், த்ரோட்டாக நடத்துகிறான். அப்போ மேலேருந்து வான்வெளியில இருந்து பறந்து போகிற ஒரு கழுகு வந்து ஒரு சின்ன பாம்பை பிடிச்சிட்டு போயிருக்கு. பாம்பு இந்த கழுகுடைய வீரியத்தை தாங்க முடியாமல் பாம்பு வந்து விஷத்தை கக்கிருச்சு. அன்னம்பாலிப்புக்கு சோறு பொங்கி வச்சுருந்த அந்த சாப்பாட்டுக்கு மேலே அந்த விஷம் வந்து விழுந்துருச்சு ஒரு ட்ரேல. அந்த ட்ரே சோறு யாருக்கு போச்சோ அவன் வந்து 4-5 பேர் இறந்துட்டாங்க. அந்த மேலாட்டு கொஞ்சம் அது என்ன 5-6 சொட்டு விழுந்திருக்கு, அது ஒரு சொட்டுனாலும் விஷம் விஷம் தானே, அதில் இறந்துட்டாங்க. இப்போ வந்து அன்னம்பளிப்பான நடந்துக்கிட்டே இருக்குது. வேறு அந்த சோறுக்கு அந்த 4 பிளேட்டுக்கு போனதோடு போச்சு. அது கீழெல்லாம் விஷம் பரவலை, எல்லோரும் சாப்பிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள் ஒரு வெளியூர்லேருந்து வந்தவங்க இங்கே அன்னம்பாலிப்பு தவறாமல் நடக்குன்னு சொல்லி அங்கே வயிறாரிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு போகலான்னு வந்திருக்கிறாங்க. பசியார வந்தவங்க வழி கேட்டிருக்கிறாங்க. ஒரு பாட்டியம்மா அங்கே உட்காந்துட்டு இருந்திருக்கான். அம்மா அங்கே அன்னம்பாலிப்பு ஒரு ராஜா நடத்துகிறான்னு கேள்விப்பட்டேன், எங்கே போகிற? இங்கே தான் போங்க, போ, உனக்கும் விதி முடிஞ்சிருச்சா, நீயும் சாவ போறியா, போ, அங்கே தான் நடத்துகிறாரு போங்க அப்படின்ற. ஏன்னா இவ சாவ போகிறேன்னு சொல்லலாம். சரி அங்கே என்ன தான் நடக்குன்னு பார்த்தா அங்கே எல்லாரும் சாப்பிட்டு போயிட்டு இருக்காங்க, எல்லாரும் நல்லா தான் இருக்கிறாங்க. இவனு இங்களும் சாப்பிட்டு போயிட்டாங்க. அப்போ அங்கே யமதர்மராஜா யமலோகத்தில் கேட்டாங்களாம், சாமி இப்போ வந்து ஒரு 4 உயிர் இறந்து போச்சு, இந்த பாவ கணக்கை யார் கணக்கில் எழுத? ராஜா அன்னம்பாலிப்பு செய்கிறாரு, அவருக்கும் இந்த 4 பேர் செத்ததுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. பருந்து அதனுடைய உணவு தேடுறது நம்ம தான், இறைவன் தான் விதிச்சிருக்கான். பருந்துக்கும் உணவு பாம்பை பிடிச்சிக்கும், கருடனுக்கு உணவு பாம்பை பிடிச்சிக்கிறது. அப்போ அது ஒரு பிஞ்சு பாம்பை, நல்ல பாம்பை பிடிச்சிட்டு போயிடுச்சு, விஷப்பாம்பை. அது வலி வேதனை தாங்காமல் அது விஷம் கக்கிருச்சு. இப்பாம்பு அதனுடைய தொழில் வலி தாங்கலைன்னா விஷம் கக்கும். பறவை அதனுடைய தொழில் அந்த பாம்பை திங்கும்.
இது விஷங்கைக்கு அந்த ட்ரேல இருந்த ஒரு அந்த மேலாட்டு இருந்த சோறு 4 பேருக்கு போச்சு, அவன் செத்துட்டான். இந்த 4 பேர் செத்ததனுடைய பாவ கணக்கை யார் தலையில் எழுத? 2 நாள் கழிச்சு வானாராம். 2-3 நாள் கழிச்சு அந்த பாட்டி வாசல் உட்காந்துருக்க பாட்டி, நீங்களும் சாவ போறீங்களா, போய் சாவுங்க, போய் சாப்பிட்டு போய் சாவுங்க அப்படின்னாலாம் அவ கணக்கில் அவ தலையில் எழுத அந்த பாவ கணக்கை. ராஜா அவன் வந்து மனதார தன்னுடைய நோய் குணமானதுக்கு அவன் அன்னம்பாலிப்பு நடத்துகிறான். பறவை அதனுடைய இயல்பில் நடக்கு. இல்லை இவ குரலை சொல்கிறா பாருங்க, இவ ஒன்று வழி சொல்லனா சொல்லு, இல்லாட்டி போயிட்டேரு. திக்குரலை சென்றோதும், இந்த குரலை சொல்கிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். நாங்கள் அதை செய்ய மாட்டோம். திக்குரலை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி. ஆந்தனையும் வேண்டும் தனையும், உன்னால என்ன முடியும்? ஆந்தனையும் ஆம் தனையும் வேண்டும் தனையும், உனக்கு என்ன முடியுது? ஆம் தனையும்னா வேண்டும் தனையும், ஆம் அப்படின்னு. ஆமாறு உன் திருவடிக்கே அகங்குளையன் அப்படி, ஆமாறு என்றும் நீ நிலைச்சு உன்னால் இப்போ கூழ் தான் குடிக்க முடியுமா குடு, கஞ்சி தான் கொடுக்க முடியுமா குடு, உனக்கு என்ன முடியுமோ அதை ஆம்தனையும் உன்னால் இயன்ற அளவு. ஆம்தனையும்னா உன்னால் இயன்ற அளவு. அப்போ ஐயமும், ஐயம் வேற பிச்சை வேற. பிச்சை யாருக்கு இடக்கூடியது? பிச்சை இடுவது துறவிகளுக்கும் பிரம்மச்சாரிகளுக்கும் ஆச்சார சீலர்கள் அவர்களுக்கும் இடக்கூடியதுக்கு பேர் பிச்சை அப்படின்னு பேர். பிச்சாவந்தனம் அப்படின்னு கூட துறவிகளுக்கு போய் சாப்பாடு அவங்க இருக்கிற இடத்துல போய் மரியாதை பண்ணிட்டு வர்றதுக்கு பேர் பிச்சாவந்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பிச்சை அப்படிங்கும்போதே அது பிரம்மச்சேரிகளுக்கு கொடுக்கக்கூடியது, துறவிகளுக்கு கொடுக்கக்கூடியது. ஆச்சார நியமங்களில் இருக்கக்கூடியவர்களை தேடி சென்று நமக்கு என்ன முடியுமா, காய்கறிகள், கனி, அரிசி எது உண்டோ அதை நம்ம கொண்டு போய் அவங்க காலடியில் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய பேர் பிச்சை அப்படின்னு பேர். ஐயம் யாரோ தகுதி வாய்ந்தவர்கள் இந்த இடத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்கு வெக்கம் மானம் அதெல்லாம் இருக்குது. நம்ம போய் எப்படி போய் சாப்பாடுன்னு கேட்குது, அவங்கள போய் தேடி சென்று நீ கொடு. ஐயமும் பிச்சையும் அவன் உனக்கு இயன்ற அளவு கொடு, நீ அதுக்காண்டி போய் பெரிய சொத்து எழுதி கொடுக்கணும்னு நான் சொல்லலை. ஐயமும் பிச்சையும் ஆம்தனையும் கை காட்டி, சரி கொடுக்குற, என் வீட்டு வேலையாள்கிட்ட கொடுத்து விட்டு நீ கொண்டு கொடு, பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கொடுத்து இதை கொண்டு கொடுத்துட்டோம் அப்படி சொல்கிறாங்க. ஆம்தனையும் கை காட்டி உனக்கு என்ன முடியுதோ அதை இதை வச்சுக்கோ தங்கம், நீ நல்லா இருத்தங்கம், எனக்கு முடிஞ்சது நான் தந்திருக்கேன் தங்கம், நீ வச்சுக்கோ. ஆம்தனையும் கை காட்டி. அப்போ இது எல்லாம் எது இது செய்யக்கூடியது. ஐயமும் பிச்சையும் ஆம்தனையும் கைகாட்டி, உன் கையால் செய்யணும், வேண்டுந்தன உனக்கு என்ன முடியுதோ அதை செய்யணும். ஐயம் இடணும், பிச்சை இடணும். ஐயம் வேற பிச்சை வேற, அது இடணும். இவைகள் செய்யக்கூடியது. செய்யக்கூடாதது நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யும். இவைகள் செய்யக்கூடாதன, செய்யக்கூடியது இவைகள். அதை நிர்ணயம் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு நோன்பு இருக்குன்னா நான் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, பிரபு எனக்கு வந்து என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு எனக்கு தெரியல, நீ தான் எனக்கு தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் என் உளத்தில் ஒரே கருத்தனாக நின்று எனக்கு நீ கருணை காட்ட வேண்டும். அது மாதிரி வேண்டிக்கிட்டீங்கன்னா ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணே உகந்தே. இதுதான் உய்திக்கான வழி. நாங்கள் உய்தி அடைவதற்கான வழியை நீ எங்களுக்கு காட்டித்தர வேண்டும். உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் ரெண்டாவது பாசுரத்தில் இயமம் நியமம் இரண்டையும் கூறி இறைவனை எங்களுக்கு உய்திக்கு வழிகாட்டு அப்படின்னு வேண்டுவதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. இப்படி மாதிரி வேண்டி நீங்கள் வாழ்க்கை வாழ்ந்தீர்கள்னா அதுதான் வாழ்க்கை. மீதி வந்து வையத்து வாழ்வீர்கள். நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை மீதி வாழ்க்கை வாழ்க்கை இல்லை. நான் அங்கே போனேன் இங்கே போனேன் அதை பேசினேன் இதை பேசினேன் கதை சொன்னேன் காத்து சொன்னேன், இதெல்லாம் வாழ்க்கையா? வாழ்க்கை இல்லை. வாழ்கின்றாய் நீ நெஞ்சமே வல்வினைப்பட்டு வாழ்கின்றாய். ஆனால் அதனால் நீங்கள் வல்வினைப்பட்டு வாழாதீங்க குழந்தைங்களா, நீங்கள் நல்லா வாழுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வாழ்க்கை வையத்து வாழ்வீர்கள். நீங்கள் எல்லாரும் வாங்க, இப்படி தான் வாழணும், இது கொல்லணும், இது தள்ளணும், இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்மை வழிகாட்டுவதான பாசுரம் இந்த பாசுரம். இத்தோடு நிறைவு பண்ணிக்குவோம். திருவருள் கூட்டி வைக்க அடுத்த நாள் என்னன்னு பார்க்குறேன்.